யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. நான் நிறைய நாள் இதை பற்றி யோசிச்சிருக்கேன். என்னென்னா, உதவியா சுயமரியாதையா, வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. உதவியா சுயமரியாதையா அப்படிங்கும்போது அது வந்து எது முக்கியம் அப்படின்னு வந்து எனக்கு தோன்றுறது. சரி, எது முக்கியம் அப்படின்னு நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். என்னென்னா, இப்போது எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு அப்படிங்கிற மாதிரி செஞ்ச உதவியை வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து நமக்கு அந்த கஷ்டத்தில் அவ்வளோ உ நமக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சுருப்பாங்க, இல்லை சின்ன உதவியாக கூட இருந்திருக்கலாம். அது அந்த உதவி வந்து அந்த டைமில் வந்து அவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். லேட்டரான அவங்க வந்து நம்மளை ஏதாவது ஒன்று அவமதிக்கும் போது, நம்மளை வந்து ரொம்ப தாழ்த்தி பேசும்போது அந்த இடத்துல நம்மளோட தன்மானம் தான் முக்கியம், நம்மளோட சுயமரியாதை தான் முக்கியம்னு சொல்லி அந்த உதவியெல்லாம் மறந்துட்டு அவங்கள வந்து திருப்பி திட்டிடுறதா, இல்லை அந்த உதவியெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்ம வந்து சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா அப்படின்னு நான் நிறைய நாள் அந்த குழப்பத்தில் யோசிச்சிருக்கேன். வந்து நமக்கு ரொம்ப பெரிய உதவி அந்த டைமில் செஞ்சுருப்பாங்க. ஆனால் லேட்டரான அவங்களே வந்து நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஒரு இது உத உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போது என் ஃபேமிலியில் வந்து ஒரு டைமில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ வாடகைக்கு வீடு கொடுத்து வாடகைக்கு வீடு சி வாடகை வீட்டில் கூட போய் இருக்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கர கஷ்டம் வந்துச்சு. அப்போ வந்து எங்கள் நெருங்கிய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி இடம் மட்டும் காலியாக இருக்க இடம் மட்டும் தரேன், நீ அந்த இடத்துல வந்து கூரை போட்டு இருந்துக்கோங்க, எவ்வளோ நாள் வேணாலும் இருந்துக்கோங்க, காலி பண்ணும்போது அப்படியே காலி பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் அவ்வளோ அவங்க வந்து ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க தான். ஸோ அவங்க செஞ்ச உதவின்றது ரொம்ப பெருசு. அப்படி செஞ்சு செஞ்சாங்களா, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் அந்த இதுலேயே இருந்திருந்தோம் இருந்தோம். இருக்கும்போது என்னாச்சு, நிறைய டைம் வந்து ஏதாவது சின்ன சின்ன சண்டைனா, இப்போது இந்த மாதிரி இப்போ என்னென்னா, பொதுவாக ஒரு தண்ணி பைப் போட்டிருப்பாங்க. அந்த அவ அவங்களுக்கு வந்து பொது, அதாவது பொது பொது பைப்பு தான். அவங்களுக்கு வந்து அது ரெண்டாவது ஒரு இது மாதிரி ஆப்ஷன் மாதிரி. அவங்களுக்கு மொதல் வீட்லேயே போர் தண்ணி இருக்கும், தே இதுவும் எக்ஸ்ட்ராவாக அவங்க பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி. எங்கள் வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த தண்ணியை நம்பி தான் இருப்பாங்க. லிட்ரலி வந்து இது யானை வளர்க்குறதுக்கு, அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா அத்தியாவசியமுமே அந்த தண்ணியை நம்பி தான் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் பிடிக்கலான்னு போகும்போது, இருங்க இருங்க இப்போ நாங்கள் பிடிச்சிட்டு இது பண்ணுறோம், நாங்கள் காலைல ஒரு டைம் குளிப்போம், திரும்ப சாயந்தரம் ஒரு டைம் குளிப்போம், எங்களுக்கு தண்ணி வேணும், அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு மெயினே அந்த தண்ணி தான். பட் ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்மளால் எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா நம்மளே இந்த மாதிரி ஒரு இதில் இருப்போம். இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவதுலாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா வீடை காலி பண்ண சொல்லிடுவோம், அவங்கக்கிட்ட சொல்லி வீடை காலி பண்ண சொல்லிடுவோம் தெரியுங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி அதை சிரிச்சுட்டே சொல்லுவாங்க.
எல்லாருமே சொந்தக்காரங்க தான். ஆனால் அதை சிரிச்சிட்டே சொல்லுவாங்க. சிரிச்சிட்டே சொல்லும்போது அந்த டைமில் அப்போலாம் நான் வந்து ஒரு ஆறாவது ஏழாவது அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்திருப்பேன். ஸோ அப்படியே சிரிச்சிட்டே சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்திருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இதெல்லாம் அவ்வளோவா புரியாது அந்த டைமில். ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். திரும்ப அவங்கக்கிட்டே போய் நம்ம இப்படி சொல்லிட்டு திரும்ப அவங்க கூடயே நம்ம போய் பேசுவோம், அவங்க வீட்டிலலாம் போய் சாப்பிடுவோம், இதெல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி உனக்கு உதவி பண்ணுவேன், ஆனால் நீ நான் கொடுக்குற இதெல்லாம் நீ தாங்கிக்கிட்டு தான் அந்த உதவியை நீ எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு டைம் வந்து நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருந்தேன். ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்போ கார்லாம் வச்சுருந்தாங்களா, ஸ்கூல் விட்டு நான் நானும் என் ஃப்ரெண்டும் நடந்து வந்துட்டு இருந்தோம். நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து வா வீட்டுக்கு போகிற வழி தானே, வா நான் வீட்டில் விட்டுறேன் வான்னாங்க. ஆல்ரெடி அந்த காரில் எல்லாருமே குடும்பமாக தான் போய்கிட்டு இருந்தானுங்க. ஒரு ஆள் உட்கார மட்டும் தான் அந்த காரில் இடம் இருந்துச்சு. நான் வந்து சொன்னேன், இல்லை இல்லைங்க ஃப்ரெண்டு வராங்க, நான் ஃப்ரெண்டோடய போய்க்கிறேன், நான் ஃப்ரெண்டோட போய்க்கிறேன் ரெண்டு மூணு வாட்டி அவங்ககிட்ட சொல்கிறேன். இல்லை இல்லை ஏறு ஏறு அப்படின்னானு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டும் போகல போகல அப்படின்னு சொன்னோடனே நானும் ஏறி போயிட்டேன். அப்புறம் இறங்குற இடம் வந்தோடனே இந்த மாதிரி யார் காரில் ஏற கூப்பிட்டாலும் ஏறி போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
நாசமாயிருவ.
அப்போ நான் வந்து ஒரு ஏழாவது அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்திருப்பேன். அப்படி சொன்னோன்னே எங்கள் அம்மாட்ட வந்து நான் சும்மா சொன்னேன். அப்போ என்ன நடந்தாலும் வீட்டில் வந்து சொல்லிடுவேன். அப்போ வந்து இந்த மாதிரி சொன்னாங்கம்மா அப்படி கூப்பிட்டாங்க, அப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்கள் அம்மா வந்து ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கு அந்த வயசில் வந்து நான் வந்து அதை அவ்வளோ கான்ஷியஸாக யோசிக்கல. இந்த மாதிரி அவர் இப்படி சொன்னார் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து அது ரொம்ப எதுக்கு இப்படி சொல்கிறாரு, நம்ம நம்ம தான் போ நீ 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 தான் வேணான்னு சொல்கிறல, அப்படியே விட்டு போயிருக்கணும் தானே, ஏற்றி கொண்டு வந்து இறக்கி விட்டு எதுக்கு இப்படிலாம் சொல்கிறாரு அவர் அப்படின்னு ரொம்ப அதை வந்து கஷ்டமாக எங்கள் அம்மா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ அந்த டைமில். அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நடக்கும். நீ வந்து இருந்துக்கலன்னா உன்னை வந்து காலி பண்ண சொல்லிடுவேன், நீ வந்து தண்ணினா நாங்கள் பிடிச்சதுக்கப்புறம் தான் நீ வந்து பிடிச்சிட்டு போகணும். ஆனால் அவங்க உதவியும் செய்வாங்க. செஞ்சு அதாவது ஒரு சைடு உதவியும் கொடுத்துட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி ஒரு மாதிரி மரியாதை இல்லாதனமாக நடத்துவானுங்க. இது ரெண்டுமே லிட்ரலி அது வரும்போது அதை பேலன்ஸ் பண்ண நம்மளால முடியாது. ஒரு யானை வளர்க்குறதுக்கு, வீடெல்லாம் கழுவுறதுக்கு, இந்த மாதிரி பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்குன்னு எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சி நான் டெய்லியுமே ஒரு ஒரு ரெண்டு பேரல் இருந்தது ஒன்று இருக்குன்னா டெய்லியுமே பிடிச்சி நம்ம ரொப்புனா தான் அந்த நிரப்புனா தான் அந்த இது இயங்கும். ஸோ அப்போ நம்ம வந்து சின்ன வயசில் வந்து அது வேறு எனக்கு வளர்ந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு நிறையா விஷயங்கள் புரியும். ச்சே இது பண்ணியிருக்கலாம். அந்த வயசில் கடுப்பாக வேறு இருக்கும், ஏன்னா எப்போ பார்த்தாலும் தண்ணியை பிடிச்சி ஊற்று ஊற்றுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து அந்த அத்தியாவசியத்தை அவங்களுக்கு வந்து அது ரெண்டு செகண்ட் ஆப்ஷன் தான். வீட்லேயும் போர் போட்டு தண்ணியும் வரும். அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுப்பானுங்க. மேல் தொட்டி இருக்குது, கீழ் தொட்டி இருக்குது, ரொப்பி வச்சுப்பானுங்க, எல்லாம் பண்ணிட்டு தாராளமாக தண்ணி புழங்குவாங்க. நமக்கு சிக்கனமாக புழங்குறதுக்கே அந்த தண்ணி தான் தேவைப்படும். அதுக்கே வந்து நாங்கள் காலைல குளிப்போம், சாயந்தரம் குளிப்போம், இருங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம் குளிப்போம், ரெண்டு வேளை குளிப்போம், நீங்கள் அப்புறமா பிடிச்சிக்கோங்களேன் என்ன அப்போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது
சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
நல்லதும் பண்ணுறான் கெட்டதும் பண்ணுறான், இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சமீபத்தில் மாரி செல்வராஜ் அவர் சொன்ன இது வேறு போயிட்டு இருந்தது, அந்த மாதிரி ஏன் தமிழ் பொண்ணுங்களை வந்து படத்தில் நடிக்க வைக்கலன்னா, இப்போ மாற்றுத்திறனாளியை பற்றி எடுக்கிறோம் அப்படின்னா அவங்கள கூட்டு வந்து நடிக்க வைக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்பேர் பண்ணதை வந்து போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இவர் ஏன் அதை சொன்னார்? ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பார், ஒரு இதை பற்றி சொல்லியிருப்பார், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் த ஆடுறாங்க அப்படின்னா அது வந்து காதல், இல்லை ஒரு பத்து பேர் ஒரு பத்து ஆண் பத்து பெண் ஆடுறாங்கன்னா அது வந்து ஒரு கொண்டாட்டம், ஒரு பத்து ஆண் நடுவில் ஒரு பெண் ஆட விடுறதுன்றது என்ன உளவியல் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். ஸோ இவர் இப்படி கொடுத்த இவர் ஏன் இந்த மாதிரி பேசினார் அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் வந்து இவரோட எப்போ பார்த்தாலும் இவர் ஏன் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி இந்த படமே எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லி இது பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் இவங்க இதுவே எடுத்துகிட்டு இருக்காங்க, நாங்கள் கூட திருந்திடுறோம்டா அப்படின்னு ஒரு மீம் கூட பார்த்தேன். ஆனால் அது வந்து ஒரு கிரியேட்டர் அவர் என்ன கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்றது தான் இங்கே விஷயம். நீங்கள் ஏன் இதையே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி எடுக்கக்கூடாது, இல்லை நீங்கள் ஏன் இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்றது நம்ம சொல்ல தேவையில்லைன்னா, ஒரு கிரியேட்டர் என்ன உருவாக்கி அவர் என்ன காட்டணும்னு நினைக்கிறாரு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்த காமிக்கணும். நூறு சதவீதம் இப்போ இது மக்களுக்கு பிடிக்கும், இதனால் இது எடுப்போம் அப்படின்றது இல்லாமல் அவங்களுக்கு என்ன உண்மையாக தோணுது, அவங்க என்ன எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, என்ன காட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத தான் ஒரு கிரியேட்டர் காட்ட முடியும். ஸோ அது நமக்கு விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், இல்லை அதுக்குள்ளே படத்துக்குள்ளே ஏதாவது விமர்சனம் இருந்தால் வைக்கலாம், இல்லை அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் எப்போ பார்த்தா இதே எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா அதை வந்து அந்த கிரியேட்டரோட சாய்ஸ், அவ்வளோதான். அவர் என்ன எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதுதான் எடுப்பார். நமக்கு பிடிச்சிருந்தா பார்ப்போம், பிடிக்கலனா பார்க்க மாட்டோம். இல்லை அதில் ஏதாவது விமர்சனம் இருந்தால் அதை சொல்ல போகிறோம், இல்லை அந்த கருத்தை ஏற்றுக்கணும், நல்லா கரெக்டான கருத்தாக தானே இருக்குது, அதை ஏற்றுக்கலாம்னா ஏற்றுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் அதை நம்ம பார்க்கணும். பட் அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்றது நமக்கு புரியல. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.